Life time science நேர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறதுங்கன்னா ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாரு, ரிஷப லக்னம்ங்க. ரிஷப லக்னத்திற்கு இரு ஆதிபத்திய பரிவர்த்தனை விஷயத்தில் குருவும் சனியும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்குங்க, இது எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ரிஷப லக்னம் குரு சனி பரிவர்த்தனை. ரிஷப லக்னத்தை பொறுத்த மட்டில் 8, 11 கூடைய ஆகாதவராக, ரிஷப லக்னத்திற்கு ஆகாதவராக குரு வருவாருங்க. அதே சமயம் யோகாதிபதியாக 9, 10 குடையவராகவும் அதே சமயம் பாதகாதிபதியாகவும் சனி வருவாருங்க. இப்படி இருக்க இவங்க ரெண்டு பேரும் 9, 11 இந்த இடங்கள்ல அவங்க பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த திசைகள் எப்படி இருக்கும், யார் எந்தெந்த கிரகங்கள் எப்படி பார்த்து எப்படி நடக்குது, இப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பு எந்த மாதிரி யோக அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதையும், அதே சமயம் அவர் ராசி வந்து மகர ராசி, சந்திரனும் 9ஆம் இடத்துல, இந்த லக்னத்திற்கு 3, 8 குடையவர்கள் அவர்கள் ரெண்டு பேரும். யாரு? சந்திரனும் குருவும் 3, 8 குடையவர்கள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் 9ல உட்காந்துருக்கு. சனி வந்து மீனத்துல கேது கூட. இப்படி இருக்க இந்த அமைப்பு எப்படி வரும்? லக்னாதிபதியினுடைய முதல்ல நம்ம லக்னாதிபதியையும் பார்க்கணுங்க. லக்னாதிபதி எப்படி இருக்காரு? ஏன்னா லக்னாதிபதி இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஏங்கன்னா லக்னாதிபதி 6 குடையவராக வந்துருவாரு. நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு. லக்னாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரனை மட்டும் சொல்லிட்டு விட முடியாது. லக்னாதிபதி 6 குடையவராக வந்துடுறாரு அப்படிங்கிறப்போ அந்த 6 குடையவராகி அவரே பகையாக வந்துடக்கூடாது இல்லைங்க. அப்படிங்கிறப்போ அந்த சுக்கிரன் எப்படி இருக்காரு, அதுக்கு அடுத்தபடியா சுகஸ்தான சூரியன் எப்படி இருக்காரு, தனஸ்தான புதன் எப்படி, அதுக்கு அடுத்தபடியா 7, 12 கூடிய செவ்வாய் மற்றும் ராகு கேதுக்களை அமைப்புகளை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பலன்களை நம்ம சொல்லுவோம். இப்போ நான் அதுக்குறானது அவங்க பிறந்த டேட் பார்த்தீங்கன்னா 7/3/1997 வருஷத்துக்கு கிரக அமைப்பில் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க, நான் போட்டிருக்கேன் பாருங்க. ரிஷப லக்னம் 1, 2, 3, 4, 5. 5ல செவ்வாய் வக்ரம்ங்க, அதை நோட் பண்ணிக்கணுங்க. வக்ரம் ராகு கூட இருக்காரு. நான் அடிக்கடி சொல்லுவேன் பார்த்துருக்கீங்களா, ராகு கேதுவோட இருக்கும் கிரகங்கள் வக்ரம் அடைந்தால் யோகத்தை கொடுக்கும். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே செவ்வாய் ராகு மட்டும் இருக்கிறாங்கன்னா அது மைனஸ்ங்க. அதே செவ்வாய் வக்ரம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா ஏன் அப்படின்னா ராகு கேது ரெண்டு பேரும் ஆன்டி கிளாக் வைஸ், மற்ற கிரகங்களை clock wise, Rahu Ketu anti clock wise, அதாவது ரெட்ரோகிரேட் ஆகிறவங்க. அப்படி ஆகிற கிரகங்களோட வக்ரமடைகிற கிரகங்கள் இருந்தால் யோகத்தை கொடுக்கும். இது யாரா இருந்தாலும் சரி, எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது யோகத்தை தான் கொடுக்கும். முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். இதை நான் சொல்லிடுறேன், திருப்பி சொல்லிடுறேன். செவ்வாய் இல்லை, சனி இல்லை, சுக்கிரன் இல்லை, யாரா இருந்தாலும் சரிங்க, இந்த இடத்துல வந்து வக்ரமாக ராகு கூட இருக்கு. இந்த வீடுன்னு சொல்லலாம் நான் பொதுவாக எந்த வீடாக இருந்தாலும் ராகுவோட இருக்கிற கிரகங்கள் வக்கரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னாலே சரியான யோகத்தை கொடுக்குங்க. சரி, இப்போ அது இருக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக 6, 7, 8, 8ஆம் இடம், 8 கூடையவர் குருங்க. 9, 10, 11 கூடையவர் குருங்க. அவர் 9ல சந்திரனும் குருவும், 10ல சூரியன் புதன் சுக்கிரன், 11ல சனியும் கேதுவும், 12ல யாரும் இல்லைங்க. இப்படி இருக்க இப்ப இவர் பிறந்ததுல இருந்து கணக்கு போட்டு பார்க்கும்போது இப்ப அவருக்கு குரு திசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்குதுங்க. குரு திசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்குது. இவர் பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன், அதையும் சொல்லிடுறாருங்க. இவர் பிறக்கும் போது செவ்வாய் திசை, அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் திசை. செவ்வாய் திசை 1997லேருந்து 2001 வரைக்கும் 4 வருஷம் செவ்வாய் திசை. அதுக்கு அடுத்தது ராகு திசை, அதுக்கு அடுத்தது இப்போ குரு திசை. இப்போ குரு திசையில அவருக்கு நடந்துட்டு இருக்கிறது குரு திசையில புதன் புத்தி செப்டம்பர் 2026 வரைக்கும் இருக்குதுங்க. குரு திசையில புதன் புத்தி. இப்படி இருக்க இப்ப சனியும் குருவும் பரிவர்த்தனைங்க. சனி எங்க இருக்கிறாருங்க? 11ல குருவோட வீட்டுல இருக்காரு. குரு எங்க இருக்கிறாருங்க? மகரத்துல சனியோட வீட்டுல இருக்காரு. இப்ப சனியும் குருவும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. யார் யாருங்க? 8, 11 கூடிய குருவோட 9, 10 கூடிய யோகாதிபதியான சனி பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அப்ப 9, 11 பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. 9, 11 பரிவர்த்தனை போது இந்த லக்னத்திற்கு சந்திரன் 3ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியான மாரகாதிபதிகள் சந்திரனும் குருவும் இவங்க ரெண்டு பேரும் மறைகிறது நல்லது. பொதுவா ஒரு ஜாதகத்துல ரிஷப லக்னத்துக்கு அவங்க மறைகிறது நல்லதுங்க. அப்படி இருக்க இப்ப சந்திரனும் குருவும் 9ல இருக்காங்க. இப்ப எப்படி பலனை பார்க்கறது அப்படிங்கன்னா, இந்த சந்திரன் ராசியை நம்ம எடுத்துக்கணும். முதல்ல ராசி எடுத்துக்கணும். ராசி எடுத்துக்கிட்டோம்னா லக்னம் ராசி ரெண்டையும் நம்ம பார்க்கணும். பலன் எடுக்க போகும்போது ரெண்டையும் எடுத்து பார்க்கணும். அப்பதான் நம்மளுக்கு அதனுடைய இது புரியும். லக்னத்திற்கு அவர் 9ல் இருக்கிறார். சந்திர லக்னத்திற்கு அப்படின்னு பார்க்கணும். சந்திர லக்னத்துக்கு சந்திர லக்னத்தோட சேர்ந்து இருக்கிறார். அப்படி இருக்க இந்த சந்திர லக்னம், அதாவது மகரம், மகரத்திற்கு இந்த குரு எப்படிங்க வருவாரு? 3, 12 கூட வந்துடுவார். இப்பதான் விஷயமே உங்களுக்கு வரும். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? சந்திரனை விட்டுருங்க. சந்திரன் எங்க இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். லக்னத்தை பார்க்குற மாதிரி சந்திரனையும் பார்க்கணும். ரெண்டு பேரையும் வச்சுதான் நம்ம பலன் எடுக்கணும். சந்திரன் குருவோட இருக்கிறாங்க. இந்த சந்திரனுக்கு நீங்க இங்க வந்துருங்க, லக்னமா இதை போட்டுக்கோங்க. லக்னமா போட்டுக்கிட்டீங்கன்னா லக்னத்திற்கு இந்த சந்திர லக்னத்திற்கு 3, 12 கூடையவர், 3, 12 கூடையவராக வந்து சந்திரன் கூட குரு சேர்ந்து இருக்கிறார். அப்படிங்கிறப்போ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா கூடவே சேர்ந்திருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பரிவர்த்தனை அமைப்பு எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணுங்க. சனி எத்தனை பார்வை எங்கெங்கே பார்க்கிறார் முதல்ல நம்ம அதை பார்த்துக்கணும். சனி வந்து 1, 2, 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார்.
அது லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறார். 4, 5, 6, 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்கிறார். லக்னத்திற்கு 5ஆம் வீட்டை பார்க்கிறார். 8, 9, 10ஆம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். முதல்ல அவர் எங்கெங்க பார்க்கிறாரு? லக்னாதிபதியை பார்க்கிற லக்னத்தை பார்க்கிறாருங்க, 5ஆம் வீட்டை பார்க்கிறாங்க, 8ஆம் வீட்டை பார்க்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ குருவானவர் என்ன பண்றாரு? லக்னத்தை பார்க்கிறார். நம்ம இதையும் எடுக்கணும். லக்னத்தை பார்க்கிறார். 1, 2, 3, 4 5ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக செவ்வாய் ராகுவையும் பார்த்துடுறார். இப்போ இந்த குரு வக்ரம் பெற்ற செவ்வாய் ராகுவை பார்க்கிறது நல்ல யோகா அமைப்பு. அதுக்கு அடுத்தபடியாக நான் ஏற்கனவே சொன்னேன், சனி வந்து லக்னத்தை பார்க்கிறார் அப்படின்னா அவரை அமுக்க பார்ப்பார், கெடுக்க பார்ப்பார். அப்படி இருக்கும்போது இந்த குரு பார்வை அதை நன்மைகளை செஞ்சிடும். அது எந்த வகையில நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த குரு இப்போ சந்திர லக்னத்துக்கு குரு சேர்ந்து இருந்து இந்த திசையில குரு திசை புதன் புத்தி ஓகே. குரு திசை நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்பதான் சொன்னேன், அக்டோபர் வரைக்கும் 2026 குரு திசை புதன் புத்தி, குரு திசை கேது புத்தி நல்லா தான் இருக்கும். அதுக்கடுத்து குரு திசை சுக்கிர புத்தி வருதுங்க அவருக்கு 2027 கடைசியில வருதுங்க. 28, 29 2 வருஷத்துக்கு இவருக்கு குரு திசை சுக்கிர புத்தி தான் ஓடும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் என்ன அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கு வருவோம், நம்ம லக்னாதிபதிக்கு வருவோம். லக்னாதிபதி 1, 6 கூடையவருங்க. மெயினாக பார்த்துக்கணுங்க. லக்னாதிபதி லக்னம் நல்லவர் அப்படிங்கிறத எடுத்துட்டு அடுத்து 6ஆம் அதிபதி அதையும் நம்ம எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி எடுக்கும்போது இவர் 6க்கு 6ஆம் வீட்டுக்கு தான் மூலத்திரிகோணமா வர்றாரு, லக்னத்துக்கு கேந்திரமா வர்றாரு. பாத்தீங்களா? லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு வர்றாரு. ஆனா இந்த சுக்கிரனுக்கு மூலத்திரிகோணமாக 9ஆம் வீடாக 6ஆம் வீடு வருகிறது. அப்படி வந்தா அவரு இந்த வீட்டோட தான் அதிகமா தொடர்பு கொள்வார். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நம்ம, இந்த சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து பாவத்துவமா இருக்காரு. எங்க? கும்பத்துல. கும்பத்துல சனிக்கும் சூரியனை பிடிக்காது, பத்தாவதுக்கு சுக்கிரனும் சூரியனால பாதிக்கப்பட்டிருக்காரு. அதே சமயம் இதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவருடைய அம்சத்துல சுக்கிரன் வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கார். அம்சத்திலையும் கும்பத்திலேயே இருக்கார். அது ஒரு பிளஸ் பாயிண்ட் இவருக்கு, லக்னாதிபதிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். இருந்தாலும் இவருக்கு இந்த கடன் சம்பந்தப்பட்டது, வேற தொந்தரவுகள், பொருளாதார பிரச்சனைகளை 28, 29 கொண்டு வருவார். அதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயம் சொல்றேன் பார்த்துக்கோங்க. இந்த சனி வந்து 3, 7, 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்கிறார்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம செவ்வாயை பார்க்கணும் இல்லையா? செவ்வாய் 1, 2, 3, 4ஆம் பார்வையாக அதே 8ஆம் வீட்டை பார்க்கிறார். பார்க்கக்கூடாது. 5, 6, 7 ஏழாம் பார்வையாக சனியை பார்க்கிறார், 8ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். இது கூட பெரிய பாதிப்புகள், 8ஆம் பார்வை பெரிய பாதிப்பை கொடுக்காது. அப்படி இருக்க சனி 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்கிறார், செவ்வாய் 4ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்கிறார். இப்படி இருக்க இந்த குரு திசை வந்தால் அப்ப என்ன ஆகும்? குருவோட வீடு தானங்க அது. அந்த வீட்டை அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அந்த வீட்டதிபதியோட திசை தானே அப்ப நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு திசை சுக்கிர புத்தி வரும்போது இவருக்கு பொருளாதார பிரச்சனைகளை 28, 29 கொண்டு வரும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட வகையில இவர் பார்த்துக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா லக்னத்தை சனி பார்க்கிறார், இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறனால அவருக்கு பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் இவருக்கு 2019, 20, 21 2 வருஷமும் குரு திசை சுய புத்தி நடந்திருக்குங்க. அந்த நேரத்திலையும் இவருக்கு உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கண்டிப்பா கொடுக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரோட வீடான எட்டாம் வீட்டை 2 கிரகங்களும் பாப கிரகங்கள் பார்ப்பது அது நல்ல அமைப்பு கிடையாது. அதே சமயம் இவரை பொறுத்த மட்டும் சந்திரன் குருவோட சேர்ந்து இங்க நான் ஏற்கனவே சொன்னேன் 3, 8 கூடியவராக சேர்ந்து 9ல இருக்கும்போது 9ஆம் இடத்து தகப்பன் ஸ்தானத்துல கொஞ்சம் பாதிப்பை கொடுப்பார். அதுக்கு அடுத்தபடியாக இவங்களுக்கு உடம்பு சம்பந்தப்பட்ட வகையில எப்பவுமே பொதுவா நம்ம வந்து பார்த்து தான் இருந்துக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா அப்படின்னா லக்னத்தை சனி பார்க்கறது இல்லாமல் 8ஆம் வீட்டை 2 கிரகங்களும் சேர்ந்து பார்க்க கூடாது. அஷ்டமாதிபதி நல்லா தான் இருக்காரு, 9ல இருக்கிறாரு, இருந்தாலும் நீசம் அடைஞ்சிருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா குரு திசை சுக்கிர புத்தி மட்டும் தாங்க இவருக்கு ட்ரபிள் பண்ணும். அதுதாங்க மெயின். இப்போ நம்ம பேச வந்ததுல அதான் முக்கியம். குரு திசை சுக்கிர புத்தி மட்டும், குரு திசையில சுக்கிர புத்தி 9ஆம் வீட்டோட இந்த பக்கமா பார்க்கும்போது 6ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இவருக்கு உடம்பு சம்பந்தப்பட்ட சரி பொருளாதாரத்தில் சரி 28, 29 பாதிப்புகளை கொடுக்கும். மற்றபடி மேஜர் பாதிப்புகள் இவருக்கு இருக்காது. அதுக்கு அடுத்தபடியா குரு திசையை விட சனி திசை டாப்பா இருக்கும். நான் ஏற்கனவே எல்லா விதத்தையும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு வீடியோல. 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லா தாங்க பண்ணும். இதெல்லாம் சுபக்கிரகம் பார்க்குது அதெல்லாம் தேவையில்லைங்க. அவர் நல்ல வீட்டில் குருவோட வீட்டில் நல்லா இருக்காரு. இந்த குருவும் நீசம் அடைஞ்சாலும் சந்திரனோட இருக்கிறனால இந்த சனி நன்மைகளை தாங்க செய்வார். ரொம்ப நல்லா இருக்கும் சனி திசை. சனி திசை ரொம்ப டாப்பா இருக்கும். செவ்வாய் பார்க்கறாரேங்க, செவ்வாய் வக்ரம் பெற்று பார்க்கிறார். ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, வக்ரம் பெற்ற கிரகம் பார்க்கறது யோகம்தான். அதனால இந்த பாதிப்பு இருக்காது. இவருக்கு வேற என்ன பாதிப்பு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் கொஞ்சம் பாதிப்பு, குழந்தைகள் இவங்க சொல்றதை கேட்குற மாதிரி வராது, அது ஒரு பாதிப்பு. உடம்பு சம்மந்தப்பட்டது 8ஆம் வீட்டை ஒரு பொதுவாக அவர் உடம்பு சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும், கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. இது ரெண்டும் தாங்க. போக்குவரத்து இதுலலாம் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து இவருக்கு மேரேஜ் பிரச்சனைகளை அது பண்ணாதுங்க. அதே சமயம் குரு திசை முடிஞ்சு சனி திசை வருது பார்த்தீங்களா, அது 100% இவருக்கு நல்லதாக தான் பண்ணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா சனி கேதுவோட நல்ல நிலைமையில இருக்கார், பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. செவ்வாய் பார்வை இருந்தாலும் அது கெடுது நன்மைகளை தான் செய்யும். வக்ரம் பெற்ற செவ்வாய் நன்மைகளை தான் செய்யும். ஏன்னா சொன்ன ராகுவோட இருக்கிற வக்ரம் பெற்ற கிரகம் எது இருந்தாலும் நல்லதை தான் பண்ணும். ஆனால் இருக்கும் வீட்டை கெடுப்பார்கள். அதனால அந்த பிள்ளைங்க வந்து சொல்றது கேட்கறது இவங்க சொல்றது கேட்கற மாதிரி வராது. இது அஷ்டமஸ்தானமான இந்த இடம் சரியில்லை, அவ்வளவுதான். மற்றபடி குரு திசையை விட சனி திசை ரொம்ப டாப்பா இருக்கும். குரு திசையும் நல்லா தான் இருக்கும், சுக்கிர புத்தியை தவிர.
ஏன்னா சுக்கிரனும் பாவத்துவமா இருக்கு. இதுதாங்க வித்தியாசம். இதுதான் குரு சனி பரிவர்த்தனையில இருக்கிற அமைப்புங்க. அதுக்கு அடுத்தபடியா இன்னொன்று பார்த்தா தனஸ்தானாதிபதி 2 5 குடைவர், அவர் வந்து சுக்கிரனோட இருக்கிறது நல்ல அமைப்புங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது, அதுவும் நல்ல இடத்துல தான் இருக்கு. அதனால இப்போ குரு விடைய சனியை குரு திசையை விட சனி திசை ரொம்ப டாப்பாக இருக்கும். அதுக்காக குரு திசையிலையும் அவருக்கு வேணுங்கிறத பண்ணும். என்ன எப்படி பண்ணும் அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. உங்க அப்பா வகையில பண்றதை விட இவருடைய சுய முயற்சியில தாங்க அவர் வருவார். அதுல இவர்கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று சொல்லிடுறேன். இவர் நம்ம நினைச்சு இதை முடிக்கணும்னு ஒரு விஷயத்த நினைக்கிறாருன்னா அது நடக்குங்க. அது அவரால் கண்டிப்பாக பண்ண முடியும். அதை வந்து கொஞ்சம் லூஸில் விட்டாலும் இவருக்கு லாஸ்ட்ல தான் போகும். இதுதான் வித்தியாசம், ப்ளஸ் மைனஸ் இதுதான். ஏன் கேட்டீங்கன்னா லக்னத்தை குரு பார்க்கிறார், அந்த குரு சந்திரனோட சேர்ந்து பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ இவருக்கு இவர் தான் ப்ளஸ், இவருக்கு இவர் தான் மைனஸ். எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% ஒரு விஷயத்தை கரெக்டாக நினைக்கணும்னு நினைச்சாரா முடிவு எடுத்தாருன்னா இவராக எடுக்கிற முடிவு பூராமே தெளிவாக. Okay, thanks.